அதாவது நேற்று தினம் பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய மாவட்ட செயலாளர் கழக செயலாளர்கள் இளங்கோவன் அவர்களும் சரி முருகேஷன் அவர்களும் நேற்றைய தினம் திமுகவுடைய பொருளாளர் அண்ணன் துரைமர்களுடைய இல்லத்திற்கு அவங்களுடைய சொந்த வேலையாக அவங்களுடைய பர்சனல் வேலையாக சந்தித்துள்ளார்கள் இதை வந்து இதை வந்து பத்திரிகைகளையும் ஊடகங்களிலும் இன்றைக்கு காலையில் பார்த்தீங்கன்னாக்கா திமுகவுடன் தேமுதிக வந்து பேச்சுவார்த்தை நடத்தியது என்று சொல்லியிருக்க பார்க்கும்போது நாங்கள் வந்து மடிவு தெளிவாக நான் இந்த கூட்டணி ஆரம்பிக்கும் பொழுது இந்த பாராளுமன்ற தேதி தேர்தல் வருகின்ற காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் முதல் முதல்ல வந்து கூட்டணி பேசுகிறது வந்து பிஜேபிக்கு தான் நாங்கள் பேசணும் பிஜேபியோட பேசும்பொழுது அவங்க சொன்னது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்தியா அண்ணா திராவிட முன்னேற்ற தலைமையில் தான் நம்முடைய கூட்டணி இருக்க வேண்டும் என்று சொன்னதுனால வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் லேட்டாக வந்து அதிமுகவோட பேச ஆரம்பித்தோம் நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிற நேரத்தில் வந்து நைட் நாங்கள் பேசுகிறோம் மறுநாள் காலில் வந்து பாமகவுடன் கையெழுத்து போட்டாங்க அன்று காலையில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் அனைத்து மாவட்ட செயலர்கள் முருகேசன் சரி இளங்கோ சரி இங்கே இருக்கின்ற சென்னையில் இருக்கின்ற பக்கம் எல்லா எல்லா மாவட்ட செயலரும் உடனே தலைமைக்கு வந்துடுறாங்க அன்றைக்கி வரும் பொழுது பாமகவுடன் பேசும்பொழுது ஏன் நம்மளுக்கு கூட்டு சேர்த்து ஒன்றா கையெழுத்து போட்டுக்கலாமே இதுதான் எங்களுடைய வருத்தம் என்னுடைய வருத்தத்தை வந்து பிஜேபிலும் சொல்லிட்டேன் ஏடினு சொல்லிட்டான்னு எல்லாரும் கையெழுத்த வந்து ஒன்றா போட்டம் இந்த பிரச்சனை வந்திருக்காது அப்படின்னு அப்போது அது வந்து திமுக வந்து எங்களுக்கு அழைப்பு வந்தது உங்களுக்கு வந்து அது தொகுதி உடன்பாடு உங்கள் சரியில்லைன்னா என்கிட்ட வாங்க அப்படின்னு ஒரு நாள் கழிச்சு அவங்களும் பேசுகிறாங்க நானும் பேசுகிறேன் அந்த அந்த நேரத்தில் தான் வந்து அண்ணன் துரைமுருகன் என்கிட்ட பேசினார் நாங்கள் ரெண்டு பேர் ஒரே மாவட்டம் அந்த அடிப்படையில் அவர் என்கிட்ட பேசுவார் நேற்று நீ நாங்கள் பேசலை நாங்கள் ரெகுலராக சந்திப்போம் அந்த அடிப்படையில் நாங்கள் பேசுகிறது உண்மை தான் நான் தெளிவாக சொன்னேன் ஆனால் பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா நேற்று பேச மாதிரி இங்கே போடுறீங்க நான் பேசு அந்த காலக்கட்டத்தில் பத்து நாள் முன்னே பேசின உண்மை தான் அதுக்கப்புறம் நானும் பேசாவிட்டேன் அவங்க என்கிட்ட பேசலை அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அதிமுக கூட்டணி வந்து நேற்று நீ பார்த்துருப்பீங்க ஓட்டில் டைட் இன்டில் நாங்கள் பேசியிருக்கோம் எல்லாம் முடிஞ்சிருச்சு இந்த ரெண்டு நாள் நாங்கள் வந்து எந்தெந்த தொகுதி எத்தனை எண்ணிக்கை வந்து நாங்கள் அறிவிக்க போகிறோம் அதாவது ஒரு கட்சியில் இருந்தால் இன்னொரு கட்சி கூட பேசக்கூடாது இருக்கா அப்படின்னு இது அவங்க அவங்க கூட்டணி பேச போகிறீங்க அவங்க கூட்டணி பேச போகிறிங்க அவங்க பர்சனல் வழியாக நாங்கள் கேட்குற பர்சனல் விஷயம் போயிருக்காங்க அவங்க அவங்க வந்துட்ட பிறகு இதை வந்து பத்திரிகையில் அவங்க பேசுறது நாங்கள் வந்து தேமுதிகால எங்களுடைய தலைவர் கேப்டன் வழி எங்களுடைய வழியில் வழியில் நாங்கள் வந்திருக்கோம் நாங்கள் நாங்கள் எப்பயுமே வந்து என்ன பேசுகிறோமோ

ஸோ ஸ்டேஜுக்கு வர முடியாத காரணம் நேராக போய் சொல்லி ஆகணும் இது வரலன்னா நீங்கள் பெருசாக இருக்கீங்க அந்த அடிப்படையில் நாங்கள் நேராக போயிட்டு வர முடியாத தொகுதி பேசிட்டு இருக்கோம் அதை முடிச்ச உடனே அடுத்த மீட்டு கலந்து போகிறோம் நாங்கள் தம்பி சொன்ன புரியாதா பத்து நாள் முன்னாடி நான் நேற்று என்ன சொன்னானே முன்னாடி பேசணும் சொல்கிறானே மறுபடி மறுபடியும் அதே கேட்டிருந்தாங்க நான் சொல்லிட்டேன் பாரு நான் சொல்லிட்டேன் பாரு சரி அதே மாதிரி வந்து துரைமுருகன் என்கிட்ட என்னென்ன பேசுறாருன்னு வந்து நான் சொல்லட்டுமா அதான் சொல்ல முடியாது அவங்க கட்சியை பற்றியும் அவங்க தலைமையை பத்தி எங்கிட்ட என்னென்ன பேசுனாரு அதை பேச அசிங்கமாக போயிடும் ஆமாங்க நான் பேச நான் நேற்று பத்து நாள் மட்டும் பேசுகிறங்க பத்து நாள் முன்னாடி பேசுகிற உண்மை தான் அதுக்கு முன்னாடி பேசுகிறதுனா நான் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கிட்ட பேசினான் இருக்கேங்க எங்கள் ஊருக்காரங்க பக்கத்துக்காரங்க நாங்கள் க அரசியலுக்கு தவிர எல்லாம் பேசுவோம் ஆனால் அவர் அரசியல் அவங்க கட்சியை பற்றி அவங்க தலைமை பற்றி என்கிட்ட எவ்வளோ பேசியிருக்காரு நான் வந்து கட்சியுடைய ஞாயிறு நான் பேச மாட்டேன் ஏன்னா நான் எங்களோடய வளர்ப்பு அது மாதிரி ஆனால் அவங்க வளர்ப்பு வேற மாதிரி அவங்களுக்கு தமிழ் அவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டை இதை பற்றி அவங்க கவலை கிடையாது அவங்க தூங்கி தான் இது போறாங்க இதெல்லாம் என் கேட்குறீங்க அவங்க தலை தூங்கினாங்கன்னா எனக்கு என்ன உங்களை உங்களோட இன்னைக்கு தமிழக மக்கள் எங்கள் கட்சி ஆதரவு ரொம்ப ஆசையாக இருக்காங்க கண்டிப்பாக ஒரு நாள் கண்டிப்பாக முடியும் நீங்கள் ஆசைப்பட்டவங்க நடக்கணும் அப்படின்னா போதும் எங்கள் எங்கள் கட்சி தொண்டர் களை கேளுங்க எங்கள் கட்சி தொண்டர்கள் கேளுங்க அதெல்லாம் எங்கள் கட்சி தலைவர் எங்கள் கட்சி தலைவர் தலைவரோட கட்டுப்பாட்டில் அங்கே எல்லாமே இருக்கும் அதே மாதிரி தலைவர் குழு அமைச்சிருக்காங்க அந்த குழு எங்கள் எங்களுக்கு தான் இருக்குது யாரோ செய்ய மாட்டாங்க இவங்க பார்த்ததும் அவங்க பர்சனல் வேலை அவ்வளோதான் கொடுத்துங்களா